உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருபாய் உயிராய் கதியாய் விதியாய் கருபாய் உயிராய் கதியாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளுமையில் படைத்தவரும் என்று முதன்மை எதில் முதன்மையாவரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானு வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் பேரரசு ராவணன் மகாராஜா வம்சத்தில் உதித்தோருமாகிய கர்ணக்கண் படைத்த கர்ணன் மகாராஜா வம்சத்தில் வந்த பேரரசு வம்சத்தில் வந்த மகா பெரு யோகக்காரர்களே, சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். மகம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு நட்சத்திரங்களும் பூரம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு நட்சத்திரங்களும் உத்திரம் ஒன்று நட்சத்திரம் அவதார செய்த நீங்கள் அவதார புருஷர்கள், அவதார புருஷர்களாகவும் பாக்கியவான்களும் மகா யோக்கியவங்களும் மெகா தனவந்தர்களாய் இப்பூமியை அனுபவிக்கும் ராஜயோகம் பெற்றவர்களாம் இருக்கின்றார்கள். இந்த சிம்ம ராசியில் பிறந்த மகா சிகரங்கள் என்றே கூறலாம். பொதுவாகவே ஒரு குழந்தை இந்த சிம்மம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானமான இந்த நெருப்பு ராசியாகிய இந்த சிம்ம ராசியில் சிவபெருமானி அனுக்கிரகப்பட்ட ராமதேவன் சித்தரின் அருளாசி பெற்ற சமயபுத்தார் அருளாசி பெற்ற இந்த சிம்ம ராசிக்காரர்கள் சில நட்சத்திர பிறப்பவர்கள் சிகரங்களாலும் மகா யோகக்காரர்களால் உற்பத்தி செய்த நல்ல தவ பயனின் பலனாகவும் பதினெட்டு சித்தரடி அருளாசியும் பெற்றவர்கள் தான் சிம்மத்தி ஒரு குழந்தை அவதாரம் செய்த முடியும். அந்த இது ஒரு அவதார புருஷ நட்சத்திரங்களாக அவதார புருஷ ராசியாகிய மகா பாக்கிய ராசியாகிய தனவந்தர்களையும் ராஜாக்களையும் ராணிகளையும் உருவாக்கும் அற்புதமான ராசி இந்த சிம்ம ராசி. உங்கள் ராசிக்கு தற்பொழுது இன்னும் நானூறு நாட்களுக்குள் பெருத்த கேந்திரமான ஏழாம் இடம் ராகு பகவான் காலபுருஷனுக்கு பதினொன்று என்று சொல்லக்கூடிய குதூகல கும்ப வீடான இந்த கும்ப ராசியை திக்பலம் பெறுகிறார். பொதுவாகவே பானுமைந்தன் சனீஸ்வர பகவானுக்கும் ராகு பகவானுக்கும் ஏழாம் இடம் திக்பலமாக கருதப்படுகின்றது. அந்த வகையில் இது காலபுருஷனுக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய பெருத்த கேந்திரஸ்தானமான ஏழாம் இடத்தில் இருக்கும் பொழுது இந்த ராகு துள்ளலாக உங்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான சகல சௌபாக மெல்லைனர்ஸ் என்று சொல்ல பெரும் கோடீஸ்வர தனயோகத்தின் நானூறு நாட்கள் ஆட்குவது நிதர்சனமான உண்மை. பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல நாராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனமடைத்து சீமானாகி விதிரணையா வாழ்ந்திடுவா இன்னது கேளு. தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கேட்டே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோதானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல தேச கேந்திரங்களில் ராகு பகவான் இருந்து இந்த ராகு திசை நடந்து இந்த ராகு பகவான் பெருத்த கேந்திரமான ஒன்று நாலு ஏழு பத்தில் இருந்து அதுவும் யோகக்காரன் என்று அழைக்கப்படும் குரு பகவான் சாரம் பெற்று குரு திசையின் நடந்தாலும் சரி, இந்த குருவின் அந்த குருவின் சாரம் பட்ட திசை நடக்கும் பொழுதுதான் இவர்கள் பெரும் தனபரவை துள்ளலாக மிக எளிதாக இப்பூமியில் அடைந்தே தீர்வார்கள். இதை யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, வரும் இன்னும் நாற்பது நாட்களுக்குள் இந்த உச்ச குருவாகிறவன் உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான ராகு பகவான் அதி உச்சம் பெறும் விருச்சிக ராசியை பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் ராகு பகவான் அதீதமாக செயல்பட்டு உங்களுக்கு வெளிநாட்டு வழி வருமானத்தையும் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய டாலர் வருமானத்தையும் மானிட்டேஷன் ஆணி என்று சொல்லக்கூடிய டாலர் வருமானத்தையும் கெட்டகன்ஸு பெரும்பணத்தை குவிக்கக்கூடிய நேரங்களையும் ரியல் எஸ்டேட் மண்மனை ஸ்திரச்சத்து யோகத்தையும் லாட்ரி புதல யோகத்தையும் நாற்பத்தி ரெண்டு நாட்கள் கொடுத்து நானூறு நாட்கள் பரவலாய் கொடுக்க போகிறார். அவர் ஏற்கனவே நாரெடி நீங்க ரெடியா, நாரெடி நீங்க ரெடியா என்று சொல்லும் அளவுக்கு அவர் மூன்று மாத காலம் நான்கு மாத காலமாக உங்கள் வாழ்க்கையில் ஏழாம் இடத்தில் ஊடுருவி எழுச்சியான பயணத்தை மிகவும் குளிர்ச்சியான பயணத்தை மிகவும் வளமையான பயணத்தை தொடங்கிவிட்டார் இந்த ராகு பகவான். இந்த ராகு பகவான் உட்கார்ந்திருக்கிற வேட்டின் ஒரு பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் இருக்கின்றார். பொதுவாகவே பானுமைந்தன் ஆறாம் இட அதிபதி எட்டாம் இடத்தில் வரும்போது அது விபரீத ராஜயோகமாகும். இந்த விபரீத ராஜ்யத்தில் உள்ள ராகு பகவானை உச்சக்குருவாய் யோகக்குரு ஒன்பதாவது விசேஷ பார்வையை பார்க்கும்போது ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது, ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது என்று சொல்லும் அளவுக்கு இந்த குரு பகவான் பார்வை இந்த அஸ்தமச்சானத்தில் உள்ள பானுமைந்தனை பார்க்கும்பொழுது அசாத்தியமான முறையில் இன்னும் நானூறு நாட்களுக்குள் சனியும் ராகுவும் போட்டி போட்டு கொடுத்து இந்த துள்ளலான சிம்மராசியை மிகப்பெரிய துள்ளலின் யோகத்துக்கு துள்ளாத மனமும் துள்ளும் என்று சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையை அடுக்குமாடி யோகங்களும் ஸ்திரச்சத்து யோகங்களும் பெரும் பண யோகமும் உங்கள் வாழ்க்கையை சாக்கு மூட்டையில் பணம் என்னும் நாட்கள் எல்லாம் இந்த காலங்களில் தான் அமையும். மேலும் சிலர் கிலோ கணக்கில் தங்க ஆபரணங்களை வாங்கி குவிக்கக்கூடிய நேரமும் சிதறச்சொத்து அமைக்கக்கூடிய நேரமும் ஜுவல்லர்ஸ் என்று சொல்லக்கூடிய நகை மாளிகையை ஆரம்பிக்கக்கூடிய நேரங்கள்லாம் இந்த காலகட்டங்களில் நடக்கும். சிலர் வெளிமாநிலம் வெளிநாடுகள் சென்று தொழில்துறையை விரிவுபடுத்தக்கூடிய எக்ஸ்டென்ஸ் பண்ணக்கூடிய நேரமும் பிரான்ச்சஸ் வைக்கக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்களில் நடத்தும். மேலும் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய டாலர் வருமானத்தின் மூலம் உங்கள் தொழிலை விரிவுபடுத்தி வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகக்கூடிய நேரமும், ஆண்களாக இருந்தால் பெண்கள், ஆண்களாக இருந்தால் பெண்கள் வசதியான வெளிநாட்டு பெண்கள் இவர்களுக்கு மனைவியாக எடுத்து அங்கேயே செட்டில் ஆகக்கூடிய நேரமும், பெண்களாக இருந்தால் சிம்மராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டிலேயே மணமகள் கிடைத்து அங்கேயே செட்டில் ஆகக்கூடிய நேரங்கள்லாம் இந்த நானூறு நாட்களுக்குள் நடக்கும். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனி என்ன போற்றி புகழ வேண்டும், நீ உன்னை எறிந்தால் என்று சொல்லும் அளவுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பாடிய இந்த பாட்டை கூற்றும்படி இந்த சிம்மராசிக்காரர்கள் தான் இது பொருந்தும். ஏனெனில் இவர்கள் மாபெரும் சபைதனை நடக்கும் நாடாளு வல்லமை பெற்றவர்கள். இது சூரிய ஆதிக்கத்தில் பிறந்த மகாராஜாக்கள் என்றே சொல்லலாம். அதனால்தான் ராஜாக்கள் உருவாவதும் மந்திரிமார்கள் உருவாவதும் மிகப்பெரிய அரசு உலகத்தை ஆளும் அரச சக்கரவர்த்தியை உருவாவதெல்லாம் இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களால் மட்டும்தான் முடியும். ஏனெனில் இதுதான் அம்பிகை அவதாரம் செய்த மகம் நட்சத்திரமும் ராமதேவர் அவதாரம் செய்த பூரம் நட்சத்திரமும் உள்ளன. அந்த வகையில் இவர்கள் இந்த காலகட்டங்களில் திரைப்படத்துறையில் வெற்றி பெறக்கூடிய நேரமும் கிரிப்டோ கரன்சி என்று சொல்லக்கூடிய பங்கு வர்த்தகம் மூலம் இவர்களை பெரும் பரத்த நேரமும் புதிய யோகமும் பெண்களால் ஆதாயங்கள் அதிகம் வரக்கூடிய நேரங்கள் அந்த ராகு பகவான் உங்கள் வாழ்க்கையில் தர ஆயத்தமாகிவிட்டார். இந்த காலகட்டங்களில் நீங்கள் முடிந்தால் இன்னும் யோகம் பெருத்தடைய திருநள்ளாறு சேத்திரம் சென்று ராகு பகவான் தன் இரு மனைவியோடு சந்தோஷமாக காட்சி தரும் இந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்து அந்த ராகுகால வேளையில் பாலாபிஷேக நிகழ்ச்சியும் கலந்து கொண்டு வரலாம். மேலும் யோகங்கள் விருத்தியாகும். மேலும் இவர்கள் அடிக்கடி பாம்பு புற்றுக்கு பால் ஊற்றி வரும் பொழுதும் யோகம் விருத்தியாடும். மேலும் இவர்கள் துர்காதேவியை வழிபாடு செய்யும் பொழுது யோகம் விருத்தடையும். மேலும் அம்பிகையுடன் கூடிய அம்பிகை வடக்கு பார்த்த அம்பிகை வடக்கு பார்த்த காளிக்கு இவர்கள் வழிபாடு செய்வது யோகம் விருத்தடையும். மேலும் இந்த காலகட்டங்களில் யோகங்கள் பல கிடைத்து கொண்டே இருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த கரும்பாம்பு ராகு உயர்த்த கந்திரமான ஏழாம் இடத்தில் இருந்து கொண்டு உங்களுக்கு மெல்லனர் ஏக யோகம் என்று சொல்லக்கூடிய நூறு கோடி இருநூறு கோடி பணங்கள்லாம் சாக்கு மூட்டைகளில் பீரோகளை எண்ணி அடித்து மிகப்பெரிய பல சமுதாயத்தில் அசாத்தியமான பலம் சேர்ந்து தானு வாழ்ந்து சமூகத்திற்கு மிகப்பெரிய உயரத்துக்கு சேர்ந்து அடுக்குமாடி யோகங்கள்லாம் கட்டி வாழ்க்கையில் மிகப்பெரிய ராஜயோக பதிவிட ராஜாங்க பதவி வாழ்ந்து அனைவரை மெச்சி அனைவரும் பயந்து நடுங்கும்படி வாழக்கூடிய நேரங்கள்லாம் அந்த நானூறு நாட்கள் ஏற்படுத்தி மிகப்பெரிய ராஜாக்கள் சமூகத்தில் சிம்மராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.